السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளன் யாரோ அந்த ஒரு இறைவனின் திருநாமத்தால், நிகரற்ற அன்புடையோன் யாரோ அந்த ஒரு இறைவனின் திருநாமத்தால், ஈடற்று இணைகளற்று துணைகளற்று தேவையற்று தனித்தவனாய் தானியங்கியாய் நிலைத்தவனாய் நித்தியமானவனாய் சத்தியமானவனாய் சர்வலோக இரட்சகனாய் எந்த ஒரு இறைவன் இருக்கின்றானோ அந்த ஒரு இறையின் திருநாமத்தால், எந்த ஒரு இறைவன் நமக்கெல்லாம் ஒரு நெறியை கொடுத்து நேர் வழியை கொடுத்து அதை அருள்மறையாம் திருமறையில் அறுதியிட்டு உறுதியானதாக ஆக்கி வைத்தானோ அந்த ஒரு இறைவனின் திருநாமத்தால், எந்த ஒரு இறைவன் நன்மையை ஏவுமாறும் தீமையை தடுக்குமாறும் லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை இப்பூ உலகுக்கு அனுப்பி வைத்தானோ அந்த ஒரு இறைவனின் திருநாமத்தால், எந்த ஒரு இறைவன் நபிமார்களுக்கெல்லாம் முத்திரையாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகில உலகத்திற்கே அருட்கொடையாக அனுப்பி வைத்தானோ அந்த ஒரு இறைவனின் திருநாமத்தால், எந்த ஒரு இறைவன் நாளை நம்மையெல்லாம் எழுப்பி கேள்வி கணக்குகளை கேட்கக்கூடிய ரப்பாக ரஹ்மானாக ரஹீமாக இருக்கின்றானோ அந்த ஒரு இறைவனின் திருநாமத்தால், இன்று நாம் நடக்கையிலும் நாளை கஃன் துணியில் வைத்து மண்ணுக்குள் அடக்கையிலும் நமக்கு நிலையான துணையாக எந்த ஒரு இறைவன் இருப்பானோ அந்த ஒரு இறைவனின் திருநாமத்தால், வார்த்தைகளிலே மிகவும் சத்தியமானது அல்லாஹுவின் வசனங்கள், வழிமுறையிலேயே மிகவும் சிறந்தது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை.
தவறுகளே மிக கொடியது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்படுபவை. மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்படும் ஒவ்வொன்றும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் பாவமாகும். ஒவ்வொரு பாவமும் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்தும் என்று எதை கூறி இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உரையை ஆரம்பம் செய்வாரோ அதையே கூறி இறை தூதரின் பாதையில் என் ஜும்முஆ தின உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். புதிதாக வரும் கலாச்சாரத்தில் கலந்து உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக வாழ வேண்டிய ஒரு சமுதாயம் இன்று சுகபோகங்களில் திளைத்து அந்த சமுதாயத்தில் இருக்கும் சிலர் சுரண்டப்படுகிறார்கள், சிலர் சுரண்டுகிறார்கள். இன்னும் சிலர் முஸ்லீமாக பிறந்து முஃமினாக மாறும் வழி அறிந்தும் அவ்வழி செல்லாதவர்களாகவும், இன்னும் சிலர் பெயரளவுக்கு மட்டுமே முஸ்லீமாக இருந்து முனாஃபிகீன்களுடைய மொத்த குணத்தையும் தன்னுள் அடக்கியவர்களாகவும் இருக்கின்றார்கள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. உண்மையான முஸ்லீம் யார்? அவனுடைய கடமைகள் என்ன? அவனுக்குள்ள கண்ணியம் என்ன? அவன் பிறருக்கு ஆற்ற வேண்டிய சேவை என்ன? அதனால் அவனுடைய எஜமானனாக இருக்கக்கூடிய ரப்பில் ஆலமீன் அவனிடமிருந்து இவன் பெறப்போகும் கூலி என்ன என்பதை பற்றிய தெளிவான அறிவுகள் எல்லாம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு அறிவிக்கப்பட்டும் அதையெல்லாம் கிஞ்சித்தும் சட்டை செய்து கொள்ளாமல் சுகபோகங்களில் திளைத்து ஆடம்பர வாழ்க்கையில் ஆர்ப்பரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை இவ்வாறே தொடர்கிறது. ஆனால் நமக்கு அறிவிக்கப்பட்டது எப்படி? நாம் எப்படி வாழ வேண்டும்? எவன் ஒருவன் அல்லாஹ்வை அஞ்சாமல் இந்த உலக வாழ்க்கையிலேயே அவன் திருப்தி அடையலாம் என்று நினைக்கிறானோ, அல்லாஹ் அவனுக்கு இழிவையும் வேதனையும் தவிர வேறு எதையும் தரமாட்டான். ஆனால் எவன் ஒருவன் அல்லாஹுவை அஞ்சி மறுமையே நமக்கு நிலையானது, அங்கு கிடைக்கும் மேலான சொர்க்கமே நமக்கு போதுமானது என்று மனதார நினைத்து வரும் துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் யாவையும் சகித்துக் கொண்டு அந்த சர்வலோக இரட்சகனுக்கு அடிபணிந்து இப்புவியிலே வாழ்கிறானோ அவனுக்கு நன்மையையும் கண்ணியமிக்க சொர்க்கத்தையும் தவிர அல்லாஹ் வேறு எதையும் தரமாட்டான்.
நாம் அடிப்படையிலேயே நம்மை நாம் இதற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆம், ஒரு முஸ்லிம் முஃமினாக வேண்டுமென்றால் அவன் முதலில் உண்மையான முஸ்லீமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம் தாய் தந்தைக்கு பிறந்ததால் மட்டுமே அவன் முஸ்லீமாகிவிட முடியாது. அவன் ஒரு இஸ்லாமியனின் பெயரை சூட்டிக் கொள்வதால் மட்டும் அவன் முஸ்லீமாக முடியாது. அவன் வெறும் கலிமாவை வாயால் மொழிந்தால் மட்டும் அவன் முஸ்லீமாக முடியாது. வாயால் மொழிந்ததை மனதால் ஏற்று அதை வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்யாதவரை அவன் எப்பேற்பட்ட தக்குவாதாரியாக, இரையச்சவாதியாக மக்கள் கண்ணுகளுக்கு தோற்றமளித்தாலும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவனை சட்டை செய்யவே மாட்டான். அப்படி இருக்க நாம் கவனிக்கக்கூடிய சில சில சிறிய விஷயங்களை கூட நாம் கவனிக்க நேரமின்றி அல்லது நேரம் இருந்தும் அதை கவனிக்காமல் பாராமுகமாகவே சென்று வருகிறோம். ஒரு முஸ்லீமுக்கு இருக்கும் கடமையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது சலாம் கூறுவது. நாம் எத்தனையோ நபர்கள் நமக்கு கூறப்படும் சலாமுக்குத்தான் அதிகம் பதில் கொடுத்திருப்போமே தவிர நாம் வழியே சென்று எவருக்காவது சலாம் சொல்லியிருப்போமா என்று பார்த்தால் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தவிர வேறு யாருக்கும் நாம் அதிகப்படி சொல்லியிருக்க மாட்டோம். பள்ளிவாசல்களில் இருக்கும் அஜரத்துகளுக்கு நாம் சொல்லியிருக்கலாம், அதை தவிர வேறு யாருக்கும் நாம் சொல்லியிருக்க மாட்டோம். ஆனால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுக்கு கூட வழியே சென்று சலாம் சொல்பவர்களாக இருந்தார்கள். அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையை கைவிட்டுவிட்டு நீங்கள் வேறு எந்த நடைமுறையை, வழிகாட்டுதலை கையில் எடுத்தாலும் அது உங்களை நரகத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும். அந்த வாழ்க்கையில் கண்ணியமே கிடையாது. உங்களுக்கு உள்ள முன்மாதிரி நமது தூதரிடம்தான் இருக்கிறது. இன்று மார்க்க கல்வியை தங்களுடைய குழந்தைகளுக்கு கற்பிப்பவர்களின் எண்ணம் குறைந்துவிட்டது. அவர்கள் அதர்களுக்கு ஊக்கம் கொடுப்பதில்லை, அவைகளை அவர்கள் பெரிதாக கவனிப்பதில்லை. ஹிந்தி, இங்கிலீஷ், பிரெஞ்சு போன்ற மேலை நாட்டு மொழிகளுக்கும் இந்திய நாட்டில் உள்ள இந்த ஹிந்தி மொழிகளுக்கும் தான் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். அதில் தவறென்று சொல்லவில்லை. ஆனால் இதற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை அவர்கள் கொடுக்காமல் விட்டு விடுகிறார்கள். துனியா கல்விக்காக இவையெல்லாம் நீங்கள் தேடி வைத்தீர்கள் என்றால் நாளை ஆகிரத்துக்கு உங்கள் குழந்தைக்கு நீங்கள் என்ன தேடி தந்தீர்கள்? ஒன்றுமில்லை. இன்னும் பள்ளி சென்று வருவதால் எனது குழந்தை சோர்ந்து விடுகிறது என்ற சாக்கு போக்குகளை சொல்லி மதர்சாவிலிருந்து தங்களுடைய குழந்தைகளை நிறுத்திக் கொண்டும் எத்தனையோ பெற்றோர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
உங்களுடைய குழந்தைகளுக்கு அலிஃப் பே தே தெரியாமல், அல்லாஹ் என்ற வார்த்தையை படிக்க தெரியாமல், ரசூல் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வார்த்தையை படிக்க தெரியாமல், இந்த வார்த்தைகளுக்கு பொருள் அறியாமல் அந்த குழந்தைகள் எவ்வளவு பெரிய டிகிரிகள், பிகாம், பிஏ, பிஎஸ்சி எந்த டிகிரிகளை வாங்கினாலும் நாளை மறுமை நாளில் அதையெல்லாம் குப்பைக்கு சமானம். அது இறைவனால் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. மார்க்க கல்வியை கொடுங்கள். காரணம், எந்த ஒரு மதத்திலும் இது போல மார்க்கம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாக நமக்கு தெளிவான சான்றுகள் இல்லை. ஏன்? நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய முதல் வகையே இக்ரா, ஓதுவீராக என கூறிதான் இறங்கியதே தவிர வேறு ஒரு எந்த செயல்களையும் அது கூறவில்லை. அன்று குரேஷியர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு அல்லாஹ்வுக்கு அவர்கள் இணை வைத்து வாழ்ந்தார்கள். அவர்களை தண்டிக்குமாறும் அவர்களிடம் போர் செய்யுமாறும் ஒன்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடப்படவில்லை. முகமதே, படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக. அது மட்டுமல்ல, நம்ம எத்தனை பேர் கவனித்திருப்போம், குர்ஆனின் முதல் முதல் பெயர் கூறப்பட்ட ஒரு பொருள் எது? கத்தியா? இல்லை. ஈட்டியா? இல்லை. வில்லும் வாள்களுமா? இல்லை. பேனா, எழுதுகோல். எழுதுகோல் தான் முதல் முதலில் குர்ஆனில் கூறப்பட்ட பொருளின் பெயராகும். 96வது அத்தியாயத்திலே அல்லாஹ் கூறுகிறான், அவனே எழுதுகோளால் கற்றுத்தந்தான். ஆக கல்விக்கு நீங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள். உலக கல்வியை தேடுவதைப் போல நீங்கள் மார்க்க கல்வியும் உங்கள் பிள்ளைகளுக்கு தேடித்தர வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் அதை செய்தே ஆக வேண்டும். அது ஒவ்வொரு பெற்றோர்களின் கடமை. அதே போல நேசத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அண்டை வீட்டார்களிடமாகட்டும், நாம் மார்க்க சகோதரர்களிடமாகட்டும் நேசத்தை ஏற்படுத்திக் கொள்ளாவிட்டால், பூமியில் இருப்பவர்களுக்கு ஒருவன் கருணை காட்டவில்லை, இரக்கம் காட்டவில்லை என்றால் வானில் இருப்பவன் நமக்கு கருணை காட்ட மாட்டான் என்று நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நீ ஹலாலான வருமானத்தை கொண்டு சம்பாதிக்கிறாய், நல்ல வருமானம் ஈட்டுகிறாய், உடல் நோக பணி செய்கிறாய். நீ வீட்டிற்குள் வந்து சமைக்க உன் மனைவியிடம் சொல்லிவிட்டு போய் தயாராகி வந்து உணவு மேசையில் அமர்கிறாய். ஆனால் நீ உன் அண்டை வீட்டாரை சாப்பிட்டாயா, அவர்களுடைய நிலை என்ன என்பதை சிந்திக்காமல் நீ சம்பாதித்தது ஹலாலான பொருளாக இருந்தாலும், நீ உட்கொள்ளும் உணவு ஹலாலானதாக இருந்தாலும், நீ அதை எடுத்து சாப்பிட்டால் நீ ஒரு முஸ்லீமாக இருக்க மாட்டாய்.
உன் உழைப்பு தான், தூய்மையான வருமானம் தான். ஆனால் நீ அண்டை வீட்டாரை பற்றிய சிந்தனை இல்லாமல் சுயநலவாதியாக நீ மட்டுமே உண்டாய். இதில் கூட நமக்கு இஸ்லாம் சொல்லி தருகிறது, ஒரு மனிதன் அவனுக்கு ஆகச் சிறந்த செல்வம் உணவுதான். அந்த உணவில் கூட அதிகமாக உட்கொள்ளப்படும் உணவை பற்றி அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாளை மறுமையில் விசாரிப்பான் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எந்த உணவில் அதிக கைகள் படுகிறதோ அதுதான் அல்லாஹ் ரப்பில் ஆலமீனுக்கு பிடித்தமான உணவு என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்று அப்படியல்ல. அன்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டிருந்தார்கள். யாருடைய வீட்டில் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பதாக, அபுதர், உங்களுடைய வீட்டில் நீர் எப்போது குழம்பு சமைத்தாலும் தண்ணீரை அதிகமாக சேர்த்துக் கொள்ளும், காரணம் உமது அண்டை வீட்டுக்காரர்களுக்கும் கொடும் என்று என்னிடம் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்றார். நீங்கள் இந்த நேசத்தை எல்லாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், இந்த நேசம் இல்லாவிட்டால் நீங்கள் ஒரு இஸ்லாமியனாக, ஒரு முஸ்லீமாக இருக்கவே முடியாது. பேரளவில் மட்டுமே நீங்கள் முஸ்லிம்களாக இருப்பீர்களே தவிர உங்களுடைய எந்த நல்ல அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு பெண் தொழுபவளாக இருந்தால், நோன்பு வைப்பவளாக இருந்தால், இறைவனை அதிகம் சிக்கிர் செய்பவளாக, நினைவு கூர்பவளாக இருந்தால், ஆனால் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறினார்கள், ஆனால் அவள் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர்களை நோவினை செய்பவராக இருந்தாள். ஆகையால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவள் செய்த அந்த அனைத்து நன்மையும் நிராகரிக்கப்பட்டு இவள் நரகத்தில் வீழ்வாள். இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை சிந்திக்க வேண்டிய நடைமுறை, இதை சிந்தித்து இதை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் நாம் இருக்கின்றோம், நம் சமுதாயம் இருக்கிறது. இன்னும் நன்மையை ஏவி தீமையை தடுக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், நன்மையை ஏவி தீமையை தடுத்து நல்வழியை நோக்கி அழைக்கும் சமுதாயம் உங்களிடத்தில் இருக்கட்டும், அவர்களே வெற்றி பெற்றோர். நாம் இதை செய்கிறோமா? கிடையாது. அஞ்சி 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 வாழ்கிறோம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீனை தவிர நீ வேறு யாருக்கு அஞ்சினாலும் நீ மண்ணோடு மண்ணாகத்தான் போவாய். உனக்கு வெற்றி கிடைக்காது, உனக்கு கண்ணியம் கிடையாது, நீ வெல்லவே மாட்டாய். ஆம், அரசியல்வாதிகளுக்கு அஞ்சுகிறோம், அதிகாரிகளுக்கு அஞ்சுகிறோம், ஆணவம் படைத்த ஒவ்வொருத்தனை கண்டும் நாம் அஞ்சுகிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்பில் ஆலமீனின் கட்டளைக்கு நாம் மாறு செய்து கொண்டே இருக்கிறோம்.
எந்த நன்மையை நீங்கள் ஏவி இருக்கின்றீர்கள்? உங்கள் கண்ணால் கண்டு எந்த நன்மையை நீங்கள் தடுத்திருக்கின்றீர்கள்? நன்மை ஒரு தீமையை தடுத்திருக்கின்றீர்கள். நீங்கள் தீமையை எப்படி தடுக்க வேண்டும் என்பதை கூட நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் அல்லவா? ஒருவர் ஒரு தீமையை கண்டால், மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயலை கண்டால், அதை தன் கையால் தடுக்கட்டும், இல்லை என்றால் நாவால் தடுக்கட்டும், இல்லை என்றால் மனதால் வெறுத்து ஒதுக்கட்டும். இந்த மனதால் வெறுத்து ஒதுக்குவது ஈமானின் கடைசி நிலையாகும் என்று கூறினார்களே, அந்த கடைசி நிலையிலாவது நீங்கள் இருக்கின்றீர்களா? நமக்கு எதற்கென்று ஒதுங்கி செல்கிறீர்களே, ஒதுங்கி செல்பவர்கள் வெல்ல மாட்டார்கள். அல்லாஹ்விடம் அவர்களே இழிவுக்குரியவர்கள். இதை சனிக்கிழமையில் வரம்பு மீறியவர்களை பற்றி அல்லாஹ் ரபில் ஆலமீன் திருக்குர்ஆனில் கூறும்போதே இதை தெளிவுபடுத்தி விட்டான். வரம்பு மீறிய கூட்டத்தையும் அல்லாஹ் தண்டித்தான். அவர்கள் வரம்பு மீறுவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த கூட்டத்தையும் அல்லாஹ் தண்டித்தான். அவர்களை தடுத்த கூட்டத்தை தான் அல்லாஹ் சிறப்பாக்கினான், அவர்களை சிறப்பித்தான். இன்று நீங்கள் அஞ்சி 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 நீங்கள் எதையும் காணப்போவதில்லை. நிச்சயம் உங்களுக்கு மரணம் வரும். உங்களுடைய செல்வங்கள் எல்லாம் ஒரு நாள் சூறையாடப்படும். உலக சகோதரத்துவத்தை வலியுறுத்திய ஒரே மார்க்கம் இஸ்லாம். ஆனால் இந்த மார்க்கத்தில் இருக்கும் நாம் அந்த சகோதரத்துவத்தை எவ்வாறு பின்பற்றுகிறோம்? நடு ரோட்டில் உன்னுடைய சகோதரன் வெட்டி கொல்லப்பட்டாலும் உனக்கு அதை பற்றி கவலை இல்லை. வீட்டுக்குள் ஏறி சென்று உன்னுடைய சகோதரி மானபங்கப்படுத்தப்பட்டாலும் உனக்கு அதை பற்றி கவலை இல்லை. உனக்கு உன் குடும்பம் நல்லா இருக்கிறது, உன் குழந்தைகள் நல்லா இருக்கின்றார்கள், நீ நல்லா இருக்கின்றாய், உன் வியாபாரம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது, அதுவே உனக்கு போதுமானதாக இருக்கிறதா? அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நினைத்தால் உன் வியாபாரத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான், உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான், உன் குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவான். நேற்று அவர்களுக்கு வந்ததை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நாளை உனக்கும் திருப்பி விட்டு விடுவான் என்ற எண்ணம் ஏன் உன் மனதில் இல்லை? அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், எங்களை பாதுகாப்பாயாக, எங்களுக்கு நன்மையை தருவாயாக, எங்களுடைய மனதில் வீரத்தை தருவாயாக, எங்களுடைய நெஞ்சில் நிம்மதியை தருவாயாக, எங்களுக்கு ஈமானை அதிகப்படுத்துவாயாக. நீ எங்கே சென்றாலும் உன்னை இரண்டு விஷயங்கள் பின்தொடர்ந்து கொண்டிருப்பதாக நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று உன்னுடைய ரிஸ்க், மற்றொன்று உன்னுடைய மௌத். இது இரண்டும் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் விதித்தபடி உன்னிடம் வந்து சேர்ந்துதான் தீரும். அல்லாஹ் உனக்கு அதை கொடுக்க நாடினால் அதை தடுப்பவன் யாரும் இல்லை. அவன் அதை தடுக்க நாடினால் உனக்கு கொடுப்பவன் எவனும் இல்லை.
என்று அல்லாஹ்வின் வேதத்தையும் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையையும் தூக்கி வீசிவிட்டு இதுதான் நல்லது என்று வேறொரு வழிமுறையையும் வேறு ஒரு வேதத்தையும் பின்பற்றி செல்லும் ஒரு கூட்டத்திற்கு அல்லாஹ் நேர்வழி காட்டவே மாட்டான். அது உங்களை அழைத்துச் செல்லும் இடம் நரகத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. அல்லாஹ் எச்சரிக்கிறான். நாம் இன்று தற்கால சமகால நிகழ்வுகளாக கண்டு வருகிறோம். நிலநடுக்கம், துருக்கியில் நிலநடுக்கம், சிரியாவில் அங்கு இருந்த அந்த நிலநடுக்கம் வருவதற்கு முன்னால் இரவு அங்கு பேசிக் கொண்டிருந்த நபர்களை எல்லாம் இன்று காணவில்லை. நேற்று குடும்பத்தோடு அமர்ந்து உணவுண்டவன் இன்று அனாதையாகி போனான். நேற்று தன் தாய் தந்தையோடு படுத்து உறங்கிய குழந்தை இன்று யாருமற்றதாக ஆகிவிட்டது. நேற்று அவன் வசித்த மாளிகைகளும் வீடுகளும் இன்று தரைமட்டமாகி போனது. இதுதான் இந்த உலக வாழ்க்கை. நீ இன்றே நாம் நமக்கு மறுமைக்கு உரியவற்றை தயாரித்து வைக்காவிட்டால் நாம் நாளை மறுமையில் எவ்வாறு புலம்புவோம் என்பதையும் அல்லாஹ் தெளிவாக நமக்கு எச்சரித்து விட்டான். அன்று மனிதன் கேட்பான், என்னுடைய வாழ்க்கைக்கான நல்லறங்களை நான் முற்படுத்தி வைத்திருக்க கூடாதா? யக்கூலு யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி. வாய்ப்பு கிடைக்காது. அன்று இந்த கதறல் யாராலும் செவிமடுக்கப்படாது. அல்லாஹ் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய நிகழ்வை கொடுத்துதான் அல்லாஹ் அவர்களை தைரியம் ஊட்டுகிறான். ஒரு தீமையை கண்டால் ஏன் எதற்கு அதை பயப்படுகிறீர்கள்? உங்களுடைய உயிரை தவிர அவர்களால் எதையும் பறித்துவிட முடியாது. அவர்களுக்கு அடிமையாக இருக்கும் நிலையில் உங்களுடைய உயிர்களும் உடைமைகளும் பறிக்கப்படுவது உங்களுக்கு சிறந்ததா? அல்லது அல்லாஹுவை அஞ்சியவனாக ஒரு ஹக்கான முஜாஹிதாக இருக்கும் நிலையில் உங்கள் உயிர்களும் உடைமைகளும் பறிக்கப்படுவது உங்களுக்கு சிறந்ததா? ஃபிரௌன் அவன் மிகப்பெரிய படைகளை கொண்டிருந்தான். அவனுடைய நிலை என்ன ஆனது? சமூக சமுதாயத்தினர் தங்களுடைய கைகளால் மலையை குடைந்து பாதை அமைத்தனர். அவர்களுடைய நிலை என்ன ஆனது? நிச்சயமாக அல்லாஹுவின் கட்டளைக்கு செவிசாய்த்து அவனுடைய கட்டளைப்படி நம்முடைய காலடியை நாம் எடுத்து வைத்தால் அந்த நம் பாதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதிப்படுத்துவான்.
மலக்குகளை இறக்கி நமக்கு உதவி புரிவான். அல்லாஹுவே கூறுகிறான், அச்சமற்ற நிலையில், அதாவது நீங்கள் எதிர்பாராத நிலையில் எதிரிகள் உங்களை தாக்க வந்தால், உங்களோடு போர் செய்ய வந்தால், நான் போர்க்களை அறிந்த 5000 மலக்குகளை இறக்கி நான் உங்களுக்கு உதவி புரிகிறேன் என்கிறான். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட 3000 மலக்குகளை தான் அனுப்பி வைத்தான். நீ பலவீனமான சமுதாயமாக இருப்பாய், நீ நெஞ்சிலே நோய் உள்ளவனாக இருப்பாய், நீ பயந்தாங்கோலியாக இருப்பாய், நீ உலக வாழ்க்கையை அதிகம் நேசித்திருப்பாய் என்பதற்காகத்தான் அல்லாஹு ரப்பில் ஆலமீன் உனக்கு 2000 மலக்குமார்களை சேர்த்தியே அனுப்புகிறான். இறைவனின் உதவி நமக்கு என்றும் கிடைக்கும், அவனுடைய பாதையில் நாம் சரியானவர்களாக இருக்கும் வரை. என்று அவனுக்கும் அவனுடைய தூதருக்கும் நாம் மாறு செய்து விடுகிறோமோ அன்றே நமக்கும் துன்பம் ஆரம்பித்துவிடும். இந்த துன்பம் அங்கேயும் தொடர்ந்து வரும், ஆனால் அங்கு அது நிலையானதாக இருக்கும். அல்லாஹ் அதிலிருந்து உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. உண்ணும் விஷயத்தில் முதல் உறங்கும் விஷயத்தில் வரை ஒரு நெறி, ஒரு முறை, அதை அந்த மறை நமக்கு கொடுத்து விட்டது. நாம் எதை உண்ண வேண்டும், எப்படி உண்ண வேண்டும், எதை பருக வேண்டும், எப்படி பருக வேண்டும் என்பதையெல்லாம் நமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி விட்டார்கள். இத்தனை சான்றுகள் உங்களிடம் இருந்தும் இந்த மார்க்கத்தை நிராகரித்தால், இந்த மார்க்கத்தில் கூறப்பட்டிருக்கும் கட்டளைகளுக்கு மாறு செய்தால் நிச்சயமாக இது தெளிவான பைத்தியக்காரத்தனம் தவிர வேறில்லை. மார்க்க கல்விக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். சத்தியம் எதுவோ அதை எந்த இடத்திலும் சொல்ல துணிந்திருங்கள். அதனால் உங்களுடைய சொந்த உறவுகளே பாதிக்கப்படுமானாலும் நீங்கள் நீதியை பகருங்கள். இதைத்தான் அல்லாஹ்வும் சொல்கிறான், அவனுடைய தூதரும் சொல்லி காட்டினார்கள். குர்ஆனை ஓதுங்கள், ஹதீஸை படியுங்கள், வரலாறுகளை படித்து பாருங்கள். இன்று சினிமா திரையில் மட்டும் வீரத்தை காட்டிக் கொண்டிருக்கும் நடிகர்களையும் நடிகைகளையும், அழகை காட்டிக் கொண்டிருக்கும் நடிகைகளையும் மட்டும் உங்களுடைய முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நாசமாக போய்விடாதீர்கள். உங்களுக்கு அழகிய முன்மாதிரியை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் வைத்திருக்கின்றான். அந்த சான்றுகளை எல்லாம் பல இமாம்கள் தொகுத்து வைத்திருக்கின்றனர். அதையெல்லாம் பாருங்கள், படித்து பாருங்கள், அதிலிருந்து தெளிவு பெறுங்கள். நீங்கள் காதிருந்தும் செவிடர்களாக இருக்கின்றீர்கள், நீங்கள் குர்ஆனை கேட்பதில்லை. நீங்கள் வாயிருந்தும் ஊமைகளாக இருக்கின்றீர்கள், நீங்கள் குர்ஆனை ஓதுவதில்லை. நீங்கள் கண்ணிருந்தும் குருடர்களாக இருக்கின்றீர்கள், நீங்கள் குர்ஆனை பார்ப்பதில்லை. நீங்கள் பகுத்தறிவு இருந்தும் பைத்தியமாக இருக்கின்றீர்கள், நீங்கள் தெளிவான அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் சான்றுகளை சிந்திப்பதில்லை. அந்த தன்மையிலிருந்தெல்லாம் மாறி அல்லாஹ் ரப்பில் ஆலமீனின் அந்த பேராற்றலை, அந்த உன்னதமான உயர்வை நாம் அறிந்தவர்களாகவும் அவன் நமக்கு எப்படியெல்லாம் கட்டளையிட்டு இருக்கின்றானோ அந்த கட்டளைக்கு செவி சாய்த்து அவனுக்கே அடிமுடி சாய்த்தவர்களாகவும் உங்களையும் என்னையும் அல்லாஹு ரப்பில் ஆலமீன் ஆக்கி வைப்பானாக என்று கூறி என் ஜும்ஆ தின உரைக்கு திரையிடுகிறேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.